ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மீன் மசாலா தூள் செய்யும் முறையை சொல்கிறேன்னு பாருங்கள். ஒரு கிலோ மல்லி கழுவி காய வைத்தது, முந்நூறு கிராம் காய்ந்த மிளகாய் கழுவி காய காய வைத்தது, நூற்றி ஐம்பது கிராம் நீல மிளகாய், நூற்றி ஐம்பது கிராம் குண்டு மிளகாய், இது ரெண்டுமே முந்நூறு கிராம் கழுவி காய வைத்தது. இரநூத்தி ஐம்பது கிராம் ஜீரகம் கழுவி காய வைத்துள்ளது. புழுங்கலரிசி வறுத்தது ஒரு நூறு கிராம் வறுத்தது. பெருஞ்சீரகம் இதுவும் கழுவி காய வைத்தது, இது ஒரு நூறு கிராம் பெருஞ்சீரகம். கடுகு ஐம்பது கிராம் வறுத்தது. வெந்தயம் ஐம்பது கிராம் வறுத்தது. மிளகு நூறு கிராம், பாதாம் முந்திரி நூறு கிராம், நூறு கிராம் மஞ்சள், நூறு கிராம் பொட்டுக்கடலை, நூறு கிராம் கடலை பருப்பு வறுத்தது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அரைத்து மசாலா தூளை உங்கள்கிட்ட நாங்கள் காட்டுறோம். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி போட்டுக்கிறோம், காய்ந்த மிளகாய் போடுவோம், ஜீரகம் போட்டுக்கிறோம், அரிசி பொரித்த அரிசி, பெருஞ்சீரகம், கடலைப்பருப்பு, பொட்டுக்கடலை, கடுகு, வெந்தயம், மிளகு, பாதாம் முந்திரி, மஞ்சள், இதையெல்லாம் மிஷினில் அரைத்து உங்களுக்கு மசாலா தூளை காட்டுறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை சொல்கிறதுக்காக மறந்துட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மீன் மசாலா தூள் அரைத்து கொண்டாச்சு. நான் போட்ட மெத்தடில் அரைச்சிக்கிறேங்க. இதாக இருக்குது பொடி, இப்படி தான் வரும், நல்லாயிருக்கும் சமையலுக்கு. அது மாதிரி வந்து கறி மசாலாவுக்கும் யூஸ் பண்ணுங்கள், மட்டன் கறிக்கு யூஸ் பண்ணுங்கள், அப்புறம் சிக்கன் கறிக்கு யூஸ் பண்ணுங்கள், மீனுக்கு யூஸ் பண்ணுங்கள். அப்படி யூஸ் பண்ணும்போது மட்டன் மசாலா தூள் பாக்கெட் தூள் சேர்த்து இதில் ஒரு ஸ்பூன் போடுங்க, நல்லாயிருக்கும். அது மாதிரி சிக்கன் மசாலா தூள் போட்டு இதில் ஒரு ஸ்பூன் போடுங்க, நல்லாயிருக்கும்.
இதே மெத்தடில் அரைச்சிக்கிறங்க. நான் சொன்ன மெத்தட்லேயே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி செஞ்சுருங்க.